வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்க ராசியின் 12ஆம் இடம் வரை வரக்கூடிய சந்திர பகவான் விரயம், வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம் இப்படி கலந்து கட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றாப்ப. அதுலேயும் இந்த ராகு கேது என்ற கிரகங்களின் பாம்பு கிரகங்களின் கிரகமாலை என்ற வலைக்குள்ள சிக்காமல் வெளியே கொண்டு சுத்தி கொண்டிருப்பதனாலே மனோகாரங்கள் உங்களுக்கு திருப்தியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். சந்தோஷத்தை நிறைய கொடுப்பதும் லாபத்தை மல்டிபிள் பண்ணுவதும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதனால புதிய மாற்றங்களை கொண்ட தொழில்கள், இடமாற்றங்கள், சில வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகள் இதெல்லாம் செய்வதால் தான் இந்த வாரம் அவசியம் செய்யலாம். இது லாபத்தை கொடுக்கும். குருவின் அருள் உங்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால குரு தன்னுடைய பார்வையாலே உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பயம் இல்லாமல் அழகாக எல்லா காரியம் செய்யறதுக்கான உத்வேகத்தை கொடுத்து விடுவார். அப்போ தனம் வருவதற்கான வாய்ப்பு இரண்டாம் இடத்துக்காரர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்னால பணம் வருவதற்கான வாய்ப்புகளை அழகாக ஏற்படுத்தி கொடுத்துட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டா சின்ன சின்ன வெஞ்சர்ஸ்லாம் நீங்கள் கிரியேட் பண்ணுறது வந்து அழகாக பண்ணலாம். That leads a profit industry. அதே போல் படிப்பு சம்பந்தப்பட்ட மேல் உத்தியோகங்கள், மேல் நாடு செல்லக்கூடிய விஷயங்கள், மெடிசன் ரிலேட்டடான படிப்புகள் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் இருந்தால் அந்த அன்பர்கள் எல்லாம் தைரியமாக அதுக்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளலாம். இந்த வாரம் சக்சஸ் ஸ்டோரி கொடுக்கும். கல்யாண தடைகள் இருந்த அன்பர்களுக்கு தடை நீங்குவதற்கான ஒரு உபாயமும் இந்த வாரத்தில் இருக்கிறது. சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கு பிள்ளையாரை வழிபடுவதனாலே இந்த முருகப்பெருமானுக்கு எப்படி திருமணம் நடந்ததோ அப்படி தடைபெற்ற குழந்தைகளுக்கு கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்பை இந்த விநாயகப் பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் இதையும் நம்ம செய்ய போகிறோம். பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது நமக்கு தெரியும். சிவபெருமானுக்கும் அனைத்து விதமான தேவதைகளுக்கும் புரித்தத்தை கொடுக்கும். அதனாலே அதை செய்வதனாலே நமக்கு வாழ்விலே நல்ல ஒரு மாற்றத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.